என்ன பொருளுன்னா?
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு சாணிங்க.
சரி சரிங்கண்ணா.
இது வந்து மலை மாட்டு சாணிங்க, ஆட்டு சாணங்க.
சரிங்கண்ணா.
இதுவும் ஆனால் இது வந்து ப்ரெஸ் மட்டுங்க, கரும்பு ப்ரெஸ் மட்டுங்க.
சரிங்கண்ணா. ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா பகாசம்பாங்க.
ஓகேங்கண்ணா.
இது என்னன்னா நிலக்கடை சாம்பலுங்க.
ஓகே.
ஆனால் இந்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா கோழி எருங்க.
சரி சரிங்கண்ணா.
இது நம்ம இப்போ இதுவும் பண்ணையிலேருந்து நாமக்கல்லேருந்து எடுக்கிறோம். எதனால இப்போ இந்த அஞ்சு பொருள் சேர்த்துறாங்கன்னா, அந்த காலத்துல வந்து ஆட்டு சாணம், மாட்டு சாணம், கோழி எருவு இந்த மூணும் வந்து ஒரு முக்கியமான உரமா பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இது எதுக்காக பயன்படுத்திட்டு இருந்தாங்கன்னா, இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பியூர் புழக்கைங்க.
இது என்னங்கண்ணா அது? சரிங்க.
ஆட்டு புழக்கைங்க. இது அப்படியே பவுடர் மிஷின் பல்லுடைய செல்வெட்டு பவுடர் பண்ணிருங்க. அது இப்போ வருங்க.
பல்வயசு.
இது சீவீடு தாங்க. சீவீடு.
வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா உங்களோட பெயர், அப்புறம் நம்ம ஃபேக்ட்ரி எங்கே அமைஞ்சிருக்கு, நம்ம ஃபேக்ட்ரியில் என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா. என் பேர் வந்து லைலேஷுங்க. நான் ஆதிரா ஆர்கானிக் மேன்யூன்னு சொல்லிட்டு பயோ கம்போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேங்க. நம்ம ஊர் பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்ட் மேட்டூர் டேம் குளத்தூருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பயோ கம்போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோங்க. ஒரு த்ரீ இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கேங்க.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம பயோ கம்போஸ்ட்ல மெயினாக வந்து என்னென்ன மூலப்பொருட்கள், ரா மெட்டீரியலை வந்து பயன்படுத்துறீங்க, எத்தனை வகையான பொருட்கள், அதை பற்றி தெளிவாக சொல்லுங்க.
ம் இது வந்து மலை மாட்டு சாணிங்க.
சரி சரிங்கண்ணா. ஓகே.
மலையிலேருந்து எடுக்கிறதுங்க.
ஓ.
நம்ம நார்மலாக இங்கே பண்ணையிலலாம் இங்கே வாங்குறது இல்லைங்க, மலையில தான் வாங்குறோம்.
ம்.
அங்கே தான் அந்த குச்சி கோல் வராதுங்க.
சரி சரிங்க.
அந்த அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மெயின் அட்வான்டேஜ் என்னன்னா, உங்களுக்கு வந்து களை அதிகமாக முளைக்காதுங்க. ஏன்னா மலையிலேருந்து வாங்குறதுனால என்னன்னா அங்கே எந்த களை செடியும் எதுவும் இருக்காது.
ஓகே.
மாடு இயற்கையாக சாப்பிட்றதாங்க, தலை தாம்பு.
ம்.
அதனால நல்லா கொஞ்சம் நைட்ரஜன் நல்லா கிடைக்குங்க.
ஓகே.
அதனால மலையிலேருந்து மேக்ஸிமம் சாணியை எடுப்பாங்க.
சரி
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு சாணங்க.
சரிங்கண்ணா.
இதுவும் பட்டியிலேருந்து எடுக்கிறேங்க.
சரிங்கண்ணா.
இதுவும் நல்லா புழக்கையாக மண் எதுவும் வராத மாதிரி தான் பார்த்துருப்பாங்க.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
முடிஞ்ச அளவுக்கு அதுதான் பார்ப்பாங்க. இதையும் அதே ப்ராசஸ் தாங்க.
ம்.
ஆனால் இது வந்து ப்ரெஸ் மட்டுங்க, கரும்பு ப்ரெஸ் மட்டுங்க.
சரிங்கண்ணா. ஓகே. அதாவது இது வந்து கரும்புல கரும்போட கா எப்படிங்கண்ணா அது?
ஆமாங்க. இது வந்து எப்படின்னா இந்த நிறைய பேர் கரும்பு கம்பு சுகர் கேன் வேஸ்ட் கம்போஸ்ட் பண்ணுவாங்க.
ஓகே.
நிறைய கம்பெனிஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
சரிங்கண்ணா.
நாம் அது இது வந்து நம்ம ஒரு மெட்டீரியல் ஆட் பண்றோங்க.
ஓகே.
சுகர் கேன் கம்போஸ்ட்ங்கிறது ஒரு மெட்டீரியல் ஆட் பண்ணுவோம். இதுவுமே இதே கம் இதே கம்போஸ்ட் தாங்க.
ஓகே.
கரும்பு சக்கைங்கிறது ஒரு விதமான கம்போஸ்ட் தாங்க.
ஓகே.
இதுவுமே காட்டுக்கு டேரக்டா யூஸ் பண்ணலாங்க, கம்போஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணலாங்க.
சரி. ஓகே.
நாங்கள் இதோட ப்ராடக்டாக ஆட் பண்ற எதனால தான் நைட்ரஜன் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. எல்லா கண்டென்ட்டும் கொஞ்சம் என்பிகே கண்டென்ட் கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
ஓகே. ஓகே.
அதனால இது நாங்கள் ஒரு மெட்டீரியல் ஆட் பண்ணுவோம். சில பேருக்கு சில ஃபார்மர்ஸ் கம்போ சுகர் கேன் கம்போஸ்ட் மட்டும் பண்றவங்களும் இருக்கிறாங்க.
கண்டிப்பாக.
எனக்கு இதுல கொஞ்சம் எனக்கு அது தான் கண்டிப்பா தேவை அப்படிங்கிற போது நம்ம அதையும் பூர்த்தி பண்றதுக்காக நம்ம சுகர் கேன் கம்போஸ்ட் சேர்த்திடுறாங்க.
ம். சரி சரி.
ஆனா இது வந்து நாலாவது ப்ராடக்ட்டுங்க.
சரிங்கண்ணா.
இது வந்து பாத்தீங்கன்னா பகாசம்பாங்க.
ஓகேங்கண்ணா.
இது என்னன்னா நிலக்கடை சாம்பலுங்க ப்ளஸ் கரும்பு சக்கைங்க.
ஓகே.
இது ரெண்டையுமே ஃபயர் பண்ணி பவுடர் பண்றாங்க.
ஓகே.
இதுல பொட்டாஸ் கண்டென்ட் நல்லா என்ரிஸ்டா இருக்குங்க.
ஓகே ஓகே.
அதாவது பார்த்தீங்கன்னா மர எப்பயுமே ஒரு செடிக்கு தேவையானது பொட்டாஸ் மெயினாங்க.
ம்.
ஏன்னா மகசூலுக்கு காய்கறிக்கு தேவையான மெயின் பொட்டாஸ் தான்.
ஆமாம். கண்டிப்பாங்கண்ணா.
அந்த பொட்டாஸை மெயின் பண்ணுறதுக்கோசரம் அந்த இதை வந்து பகாஸ் யூஸ் பண்றாங்க.
ம்.
ஹைலி பொட்டாசுங்க. இந்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா கோழி எருங்க.
சரி சரிங்கண்ணா.
இது நம்ம இப்போ இதுவும் பண்ணையிலேருந்து நாமக்கல்லேருந்து எடுக்கிறோங்க.
சரி சரிங்கண்ணா.
இது கோழி எருவுங்க.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூரியா கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்குங்க.
ஓகே.
இப்போ நம்ம வந்து இப்போ மூணு கண்டென்ட் பார்த்துருக்குங்க.
ம்.
என்பிகே இது எல்லாத்துலேயும் அடங்கிருச்சுங்க.
சரிங்கண்ணா.
மீதி கூட வந்து மே மைக்ரோ மேக்ரோ நியூட்ரியன்ட் வந்து எல்லாத்துலேயுமே இருக்குங்க இந்த கம்போஸ்ட்ல. இப்போ நம்ம பார்த்ததுல எல்லாமே ஒரு செடிக்கு தேவையான என்னென்ன நுண்ணூட்ட சத்து, பேரூட்ட சத்து, நுண்ணூட்ட சத்து ரெண்டு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே. ம். சரிங்க.
இந்த ரெண்டு சத்துமே இதுல இருக்குங்க.
வணக்கம்ண்ணா.
எங்க வணக்கங்க. நான் வந்து சேலம், என் பேர் வினோத்துங்க.
உங்கள் பேர்?
நான் சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டத்தில் குருமனூர் கிராமத்தில் ஒரு பலாச்செடி ஒரு ஏழு ஏக்கரில் வச்சுருக்கேன்.
சரிங்கண்ணா.
அப்புறம் முன்ன கொஞ்சம் கொஞ்சம் டல்லாக இருந்தது, செடியெல்லாம் பார்த்தா ஒரு மாதிரி இருந்தது.
ஓகேங்கண்ணா.
அப்புறம் ஆதிரான்னு சொல்லி குளத்தூரில் ஒரு ஃபார்ம் இருக்குங்க, இயற்கை பயோ கம்போ.
ஓகேங்க.
அதில் வந்து மெட்டீரியல் கொடுத்தாரு அவர்.
ம்.
அதை வாங்கிட்டு வந்து ஒரு பத்து இருபது மூட்டைக்கு மேலே போட்டிருக்கேன்.
எத்தனை எத்தனை நாளைக்கு முன்னாடி போட்டீங்க?
ஒரு ஃபார்ட்டி டேஸ்க்கு முன்னாலேயே இருந்தே போட்டுட்ருக்கு. ஆனால் வந்து அப்போ வந்து கம்மியாக தான் செடி வச்சோம். இப்போ பார்த்தா இப்போ நிறைய வச்சிட்ருக்கு.
ஓகே.
இப்போ கொஞ்சம் க்ரோத் நல்லாவே இருக்குது. எங்கிட்ட
அதாவது செடி வந்து பச்சை பிடிச்சிருக்குங்களா எல்லாமே உங்களுக்கு?
எல்லாம் பிடிச்சிருக்கு, எல்லாம் பிடிச்சிருக்கு. இதை பார்த்தீங்கன்னா தெரியுதா, சூப்பராக இருக்கும்.
ம். ஓகே.
செடி பார்த்தா நல்லாவே இருக்குது.
ம்.
முன்ன அந்த எல்லோலாம் நிறைய இருந்தது.
ஆ.
இப்போ எல்லோ போயிட்டு மேக்ஸிமம் க்ரீன் தான் ஆகுது.
நல்லா இருக்கு.
அப்புறம் எங்கிட்ட வேலை செய்கிற ஆளுகளும் சொன்னாங்க, எல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது, எந்த இதுலேயும் குறை இல்லை.
ஓகே. அதாவது வெளி ஆட்கள் வந்து பார்த்ததுக்கு நல்லா இருக்கு.
ஆ வெளியாட்கள் எங்கள் கூட பேட்ச் நிறைய பேர் வச்சுருக்காங்க.
ஓகே.
அவங்க வந்து எங்கிட்ட தான் ஐடியா கேட்டு பண்ணுறாங்களாம்.
ஓ.
எங்கிட்ட ஐடியா கேட்டு
நிறையா ஃபார்மர்ஸ் வந்து இவருக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க.
ஃபோன் பண்ணுறாங்க, எங்கே என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. நான் அந்த ஆதிராவில் இந்த இயற்கை உரம் கொடுத்தாரு, அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ வரல எந்த குறையும் குறையும் இல்லை.
ஓகே. எல்லா செடிக்குமே எவ்வளோ கிலோ வச்சீங்கண்ணா ஒரு கிலோ?
நல்லா அவர் சொன்ன மாதிரி ஒரு ஒரு கிலோ வைங்க அப்படின்னு சொன்னார். ஒரு ஒரு கிலோ தான் வச்சிருக்கு. ஒரு டப்பா அது ஒரு கிலோ வரும் மேக்ஸிமம். ஒரு ஒரு டப்பா வச்சிருக்கு.
ம்.
சப்போஸ் இன்னும் எந்திரிக்காத செடிக்கு இன்னும் கொஞ்சம் சேர்த்து வைங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கு தகுந்த மாதிரி எங்களை பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ ஏழு ஏக்கரா இங்கே வச்சு மொத்தமாக
ஏழு ஏக்கர் செடி, ஆ ஏழு ஏக்கருக்கு வச்சிருக்கு.
விவசாயிகள் இந்த மாதிரி வந்து வாங்கி வைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வைக்கலாங்களா தானே?
கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வைக்கலாம்.
ஓகே.
இது வேற இது நல்லா இருக்கு.
ம். இது வந்து முழுவதுமாகவே இயற்கை விவசாயம் தான் பண்ணுறீங்களாண்ணா?
அதனால எந்த விவசாயம் ஆமாம் இயற்கை விவசாயம் தான் பண்ணுது. வேற மருந்துலாம் அடிக்கல, எந்த மருந்துமே அடிக்கல.
ஓகே.
இயற்கை முழுக்க முழுக்க இதுதான் பண்ணிட்டு இருக்கு.
சரிங்க.
செகண்ட் ஒன்று எங்கிட்ட ஐடியா கேட்டு நிறைய பேர் வந்து வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. அதாவது செடியோட வளர்ச்சியை பார்த்துட்டு.
வளர்ச்சியை பார்த்து எங்கே வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு ஆதிராவுக்கு நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே. ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஓகேங்கம்மா, thank you.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சு பொருள் சேர்த்துறோங்க. நீங்கள் என்னென்ன பொருள்னு பார்த்துருப்பீங்க. எதனால் இப்போ இந்த அஞ்சு பொருள் சேர்த்துறாங்கன்னா, அந்த காலத்தில் வந்து ஆட்டு சாணம், மாட்டு சாணம், கோழி எருவு இந்த மூணும் வந்து ஒரு முக்கியமான உரமாக பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இது எதுக்காக பயன்படுத்திட்டு இருந்தாங்கன்னா, இதுல எல்லா சத்தும் இருக்குங்க. மெயினாக பேரூட்ட சத்து இருக்குங்க. அதனால அந்த காலத்துல வந்து இதை உரம் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம வந்து இருக்க இன்னும் நம்மளது வந்து இதுல பேரோட்ட சத்து, நுண்ணூட்ட சத்து ரெண்டும் கிடைக்கிறதுக்கோசரம் இந்த அஞ்சு பொருள் ஆட் பண்றாங்க.
சரி.
எதுக்காக இந்த அஞ்சு பொருள் ஆட் பண்றாங்கன்னா, ஒரு செடி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து எல்லா ஊட்டச்சத்து கொடுத்து வளர்த்துனா பெருசாகிறப்ப எந்த பிரச்சனையும் வராது. அதாவது அந்த காய் ஊறுறது, காய் வந்து ஷைனிங் வராது, காய் கலரேஷன் வர்றதுக்கு, செடி நல்லா வளர்ச்சி அடைகிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா எல்லா சத்தும் தேவைங்க. என்பிகே பேரோட்ட சத்து மட்டும் தேவையில்லைங்க, நுண்ணூட்ட சத்து தேவைங்க.
ம்.
அதுக்காக நாங்கள் வந்து இந்த அஞ்சு பொருள் ஆட் பண்றோங்க.
சரி, ஓகேங்க.
இப்போ இந்த அஞ்சு இப்போ இந்த அஞ்சு பொருளும் எப் உங்களை ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தைய வந்து சின்னதுலேருந்தே நல்ல ஊட்டச்சத்து கொடுத்து வளர்த்துனாங்க பெருசாகிறப்ப நல்ல எதிர்ப்பு சக்தி கிடைக்குங்க. அதே மாதிரி தான் ஒரு செடிக்குங்க.
சரிங்க.
எந்த அளவுக்கு க சின்னதுல ஊட்டச்சத்து கொடுத்து வளர்த்துறோமோ அப்பதான் பெருசானா அதோட ரிசல்ட் கிடைக்குங்க. மகசூல் நல்ல மகசூலாக கிடைக்குங்க.
கண்டிப்பாக.
அதுக்காக இந்த அஞ்சு பொருள் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோங்க.
சரிண்ணா. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன ப்ராசஸ்ங்கிறத நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
கண்டிப்பா பார்க்கலாங்க, வாங்க.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த அஞ்சு பொருள் பார்த்துருப்பீங்க என்னென்ன மிக்ஸ் பண்ணுறேன்னு. இப்போ இது அஞ்சுமே இங்கே வந்து ஃபில்டர் பண்ணுற ப்ராசஸ் எல்லாமே ஜலிக்கிற ப்ராசஸ் சொல்லியிருப்பேன், அதை பார்க்கலாம்.
சரிங்கண்ணா. இப்போ இது என்ன பொருள்னா?
ஆனால் இது வந்து உங்களுக்கு ஆட்டு சாணங்க.
சரிங்கண்ணா.
ஆட்டு சாணமும் மாட்டு சாணம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணியிருக்குங்க.
சரிங்கண்ணா.
ரெண்டும் மிக்ஸ் பண்ணது இப்போ வந்து ஃபில்டர் பண்ணுங்க.
ஓகே, அதாவது இதில் கொண்டு போய் கொட்டிடுவாங்க.
ஆ ஃபில்டர்.
ஈரமாக இருக்கிறதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா?
ஆனால் இது ஈரமாக ட்ரை பண்ணி தான் கொண்டு வருவாங்க, ரொம்ப ஈரமாக இருக்காது.
ஓகே.
ட்ரை பண்ண ப்ராடக்ட் தான் கொண்டு வந்து ஃபில்டர் பண்ணுவாங்க. இது வந்து உங்களுக்கு மண்ணு தனியாக வந்துருங்க அந்த பக்கம். வாங்க அந்த பக்கம் பார்க்கலாம்.
இது என்னங்கண்ணா அது?
இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பியூர் புழக்கைங்க, ஆட்டு புழக்கைங்க.
சரிங்க.
இது அப்படியே பவுடர் மிஷின் பல்வடைசல் விட்டு பவுடர் பண்ணிடுங்க. அது பல்வடைசருங்க.
ஓகே ஓகே
இந்த கன்வேயர் மூலியமா பல்வடைசர் மேலே ஏறி பல்வடைசர் அப்படியே பவுடர் ஆகுங்க.
ஓகே, அதாவது பியூர் புழுகைய.
ஆ பியூர் புழக்கைங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல் வருங்க.
ஓகே. ஓ ஓகே, அதாவது
அந்த கல் குப்பை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டு ஆட்டு சாணம் மாட்டு சாணம் இந்த கல் குப்பை மெயினாக வருங்க.
சரி.
அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃபில்டர் ஆயிடும்.
ஓ
இது உங்களுக்கு கீழே வந்து ட்ரெயின் ஆகுங்க. கீழே வந்து உங்களுக்கு ஃபைன் பவுடராக வரும். இது வந்து உங்களுக்கு கீழே ஃபைன் பவுடர்.
ஓகே ஓகே, அதாவது பியூராக இருக்கும், எந்த கல்லு குப்பை எதுவுமே இல்லாமல்.
ஆ எந்த கல்லில் எதுவும் இருக்காது, உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும். மணல் எப்படி இருக்கு அந்த மாதிரி தான்.
ஓகே, இதை வந்து ஆனால் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி போடலாம். அதாவது ஆட்டு சாணம் மாட்டு சாணம்.
ஆமாங்க ஆமாங்க. ஏன்னா ஃபில்டர் பண்ணுறதால இதுலேயே கொஞ்சம் மிக்ஸ் ஆச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஃபைனாக மிக்ஸ் ஆகுங்க.
சரி சரி.
அதாவது எல்லா இடத்துலையும் அந்த பொருள் அஞ்சு பொருள் போய் சேரணுங்க.
ஓகே ஓகே, இதே மாதிரி வந்து எல்லா பொருளையும் தனித்தனியாக வந்து ப்ராசஸ் ப்ராசஸ் பண்ணி எடுத்து வச்சுப்பீங்க.
அதுதாங்க மேட்ரு. தனித்தனியாக எல்லாமே ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஆமாம், எல்லாம் இருபது இருபது பர்சன்டேஜ் மிக்ஸ் பண்ணுவாங்க. அது அடுத்த ப்ராசஸ் உங்களுக்கு என்னன்னு சொல்கிறேன்.
சரி சரி, ஓகேங்கண்ணா. இப்போ நம்ம அந்த சலிச்சதை, அதாவது பியூரிஃபை பண்ணதை பார்த்துருந்தோம்.
ஆமாங்க.
அஞ்சு மெட்டீரியலும் தனித்தனியாக பண்ணியிருந்தேன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ், அதை பற்றி தெளிவாக சொல்லுங்க.
நான் இப்போ அடுத்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மிக்ஸ் பண்ணுற ப்ராசஸ்ங்க.
சரிங்கண்ணா.
இப்போ இது எல்லாமே டுவெண்ட்டி டுவெண்ட்டி பர்சன்டேஜுங்க.
ம்.
ஆட்டு சாணம் டுவெண்ட்டி பர்சன்டேஜ், மாட்டு சாணம் டுவெண்ட்டி பர்சன்டேஜ், கோழி எரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ், பகாஸ் டுவெண்ட்டி பர்சன்டேஜுங்க, ப்ரெஸ் மட் டுவெண்ட்டி பர்சன்டேஜுங்க.
சரிங்க.
இது எல்லாமே டுவெண்ட்டி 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 பர்சன்டேஜ் எடுத்துப்பாங்க.
ஓகே.
இது எல்லாமே டுவெண்ட்டி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மிக்ஸ் பண்ணி திருப்பி கம்போஸ் பண்ணுவாங்க. அதாவது ஆனால் இது வந்து நைன்டி டேஸ் ப்ராசஸ்ங்க.
எவ்வளோ நாள்ண்ணா?
இந்த கம்போஸ்ட் வந்து நைன்டி டேஸ் ப்ராசஸ்ங்க.
ஓகே
இப்போ நம்ம இதில் இந்த இப்போ மிக்ஸ் பண்ணி கம்போஸ்ட் பண்ணுறதை பார்த்துட்டு இருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீகம்போசிங் பாக்டீரியா போடுவாங்க.
ஓகே.
எதுக்காகனா அந்த ப்ராடக்ட் வந்து நல்லா டீகம்போஸ்ட் ஆகிறதுக்காக.
ம்.
ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ டீகம்போஸ்ட் ஆகுதோ அப்போதாங்க அந்த செடி எடுத்துக்கும்.
ம். ம்.
டீகம்போஸ் ப்ராசஸ் இந்த க நல்லா இல்லைன்னா ப்ராடக்ட் ஃபெயிலுங்க.
ஓகே.
ஏன்னா டீ இங்கே மெயின் மேட்டர் கம்போஸ்ட்டுக்கு தேவையானது என்ன, கம் பயோ கம்போஸ்ட் எதனால கம்போஸ்ட் ப்ராடக்ட்.
ம்.
ஏன்னா கம்போ எந்த அளவுக்கு கம்போஸ்ட் எடுத்துக்கும்.
அதாவது கம்போஸ் பண்ணி கொடுத்தோன்னா உடனே எடுத்துக்கும் பயிரும். ம்.
அதாவது நம்ம அட்வான்ஸ்டு பண்றோங்க.
ம்.
எந்த அளவுக்கு கம்போஸ்ட் பண்றோமோ அந்த அளவுக்கு அட்வான்ஸ் பண்றேன். நான் மிக்ஸ் பண்ற ப்ராசஸ் இப்போ அடுத்த பெட் இப்போ நம்ம ரொட்டேஷன் பண்ணிட்டு இருக்கேங்க.
சரிங்கண்ணா.
அந்த ப்ராசஸ் உங்களுக்கு காட்டுறேன்.
ம்.
எந்த அளவுக்கு அது ஃபைனான் சிக்ஸ்டி டேஸ்லேயே கம்போஸ்ட் ஆயிக்குன்னு பாக்குறேங்க.
சரிங்க.
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ்டி டேஸ் ப்ராசஸ் இப்போ நடந்துட்டு இருக்கிறது.
ஓகே.
முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாம் மிக்ஸ் பண்ணி கம்போஸ்ட் பண்ணாங்க. இப்போ இந்த ப்ராசஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிக்ஸ்டி திருப்பி டீகம்போசிங் பாக்டீரியா போட்டு டீகம்போசிங் பண்ணிட்டு இருக்கோம். இது எதனால டீகம்போசிங் திருப்பி பண்றோம்னா எல்லா இடத்துலையும் டீகம்போசிங் பாக்டீரியா போயிருக்குமானா போயிருக்காது.
எந்த சில இடத்துல கம்போஸ்ட் ஆகாம இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
அந்த இடத்துல திருப்பி கம்போஸ்ட் கொடுக்குற சிக்ஸ்டி டேஸ் ரொட்டேஷன் என்ன ஆகுனா உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்ஸுங்க.
சரி.
ஒன்று ஹீட்டு ஃபுல்லாக ரெடியூஸ் ஆயிருங்க.
Okay.
Sixty sixty day heat ஃபுல்லாக ரெடியூஸ் ஆயிருங்க.
ஓகே.
திருப்பி அதுவும் இல்லாமல் உங்களுக்கு எல்லா இடத்துலையும் திருப்பி நம்ம எங்கெங்கெல்லாம் டீகம்போஸ் ஆகலையோ அங்கெல்லாம் டீகம்போசிங் பாக்டீரியா கொடுத்து திருப்பி டீகம்போஸ் பண்ணுவாங்க.
இதுக்கப்புறம் ஒரு முப்பது நாள் இருக்கும் உங்களுக்கு.
கண்டிப்பாங்க. அதனால நைன்டி டேஸ்ங்க. எப்படி இருந்தாலும் அது சிக்ஸ்டி டே தெரிஞ்சிருங்க.
ஓகே.
ஏன்னா ஒரு சிலது நமக்கு அந்த அந்த ஃபில்லே இருக்கனால கம்போஸ் ஆகாதுன்னா நமக்கு தெரியுங்க. திருப்பி ரொட்டேஷன் போட்டு திருப்பி ஸ்ப்ரே பண்ணுவாங்க. அதை ஸ்ப்ரே பண்ற ப்ராசஸ் பார்த்துருப்பீங்க.
ஓகே.
அது எதுக்காக பண்றோம்னா திருப்பி அந்த டீகம்போஸ் ஆகிறதுக்காக திருப்பி போட்டு திருப்பி இதே மாதிரி ஃபிட் பண்ணிடுவோம்.
அதாவது டோட்டலாக எல்லாமே டீகம்போஸ்ட் ஆகிடும் அது Ninety three days.
கண்டிப்பாங்க. ஆமாங்க, டீகம்போஸ் ஆனாதான் கம்போஸ்ட்.
ஓகே.
ஏன்னா டீகம்போஸ் ஆனாதான் செடி எடுத்துக்குங்க. அதனாலதான் இவ்வளவு அட்வான்ஸ் பண்றாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ டி கம்போ டீகம்போஸ் ஆகுதோ அந்த அளவுக்கு செடிக்கு சீக்கிரம் எடுக்குங்க, எடுத்து கிடைக்குங்க.
சரி சரி ஓகேங்கண்ணா. இப்போ தொண்ணூறு நாளுக்கு அப்புறம் என்ன ப்ராசஸ் நடக்கும், அது எப்படி பண்ணுறீங்க, அதை பற்றி தெளிவாக சொல்லுங்க.
ஆனால் நைன்டி டேஸ்க்கு அப்புறம் ஃபைனல் ப்ராசஸ்ங்க. இங்கே வந்து பேக்கிங் ப்ராசஸ்ங்க. இந்த இடத்த இது வந்து பேக்கிங் ஏரியாங்க.
ஓகே. இது வந்து ஃபைனல் ப்ராடக்ட்டுங்களா அப்போ?
ஆமாங்க, இது ஃபைனல் ப்ராடக்ட்டுங்க. இது வந்து கம்போஸ்ட் ஃபைன் கம்போஸ்ட் ஆயிருக்குங்க. இந்த இடத்துல வந்து நல்லா பஞ்சு மாதிரி ஆயிருக்குங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. ஓகே. இப்போ ரெடி டு யூஸ் கண்டிஷனில் இருக்குது.
ஆமாங்க, இன்னும் பண்ணுவாங்க, இன்னும் என்ரிச் பண்றாங்க. இதுக்கு அடுத்த ப்ராசஸ் வந்து என்ரிச் ப்ராசஸ்ங்க.
ஓகே. என்ரிச் பண்ணி.
என்ரிச் பண்றோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் டீகம்போசிங் பாக்டீரியாங்க.
ஓகே.
இது வந்து நீங்கள் சிக்ஸ்டி டே பார்த்துருப்பீங்க.
ம்.
அந்த அந்த இது அந்த லிக்விட் வந்து இதில் இருக்குங்க.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீவிடுங்க.
சரி.
இதில் நம்ம கம்போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் சீவிட் ஆட் பண்ணுறாங்க.
ஓகே. அதான் கடல் பாசி வரும்.
கடல் பாசி.
ம்.
ஆமாங்க, கடல் பாசியோட ஆட் பண்ணி கொடுங்க. உள்ள பார்த்தீங்கன்னா த்ரீ பிளாக்காக இருக்கும்.
ஓகே.
கடல் பாசி ஆட் பண்ணி கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ட்ரிஸ் பண்ணுறதுக்காக மொபிலைசிங் பாக்டீரியா.
ஓகே.
நிறைய ஃபார்மர்ஸ் வந்து நம்மகிட்ட கேட்டாங்க மொபிலைசிங் பண்ணி கொடுங்கன்னு.
மொபிலைசிங்னா பயிர் ஈஸியாக எடுத்துக்கிறதுக்காக வேணா.
எடுத்துக்கிறதுக்காக தான் இந்த பாக்டீரியாஸ் போய் இந்த கம்போஸ்ட் இருக்க நம்மளோட நுண்ணூட்ட சத்து பேரோட்ட சத்து ரெண்டையும் எடுத்து கொண்டு போய் செடிக்கு கொண்டு போய் கொடுக்கறதுக்காக இந்த மொபிலைசிங் பாக்டீரியா சேர்த்துறாங்க.
ஓகே. இது வந்து எவ்வளோ வீதம்னு இது இருக்கா?
ஆமாங்க சார், இதுக்கும் ஈக்குவல் இருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டீகம்போசிங்க்கு வந்து ஈக்குவலைசேஷன் கிடையாதுங்க.
சரி.
அது நல்லா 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 ஃபைனாக விட்டுருவாங்க. சீவீடு வந்து நல்ல ஒரு மாய்ஸ்சருங்க, ஒரு பர்சன்டேஜ் மாய்ஸ்சர் பர்சன்டேஜ் வச்சிருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுவோம். ஏன்னா ரொம்ப லிக்விடாக போயிட்டா ஃபார்மருக்கு லாஸ் வந்துடும்.
ஓகே.
ஏன்னா தண்ணியே நப்பி வெயிட் ஆன மாதிரி ஆயிடும்.
ஓகே.
அதனால நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக இந்த மிஷின் பம்ப் யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே.
அந்த பம்ப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புகை மாதிரி ஸ்ப்ரே பண்ணும்.
ஓகே. அதாவது ரொம்ப ஃபைனாக வந்து ஸ்மோக் ஆகிடும்.
உங்களுக்கு வந்து ஆ எல்லா அதாவது உங்களுக்கு வந்து எல்லா பார்ட்டிகல்ஸ்லையும், அதாவது கம்போஸ்ட் எல்லா பார்ட்டிகல்ஸ்லையும் ஒரு டஸ்ட் மாதிரி போய் அப்பிக்கும்.
ம். ஓகே.
அதாவது உங்களுக்கு வந்து தண்ணியை போய் அப்பாதீங்க, ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகி பண்ணியிருக்கு. அதனால இந்த பம்ப் ஆ ஸ்மோக் ஃபார்மேட்ல இந்த பம்ப் வந்து யூஸ் பண்றாங்க.
ஸ்மோக் ஃபார்மேட்டில் வந்துடும்.
இந்த மொபிலைசிங் பாக்டீரியாவும் சீவீடும் கொடுக்குறப்ப சேம் கான்சென்ட்ரேஷன்ல போகும்.
ஓகே.
இந்த சீவீடும் அதே கான்சென்ட்ரேஷன்ல போகுங்க, மொபிலைசிங் பாக்டீரியா.
ரெண்டுமே சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணி கொடுப்பீங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பா. உங்களுக்கு கடை சீவீடுங்க. இது வந்து சீவீடு வந்து இதுல ஸ்ப்ரே பண்றாங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கடுப்பா வருங்க. இது சீவீடு தாங்க. சீவீடு மொபிலைசிங் பாக்டீரியா ரெண்டுமே இதுல வந்து இப்படி ஸ்ப்ரே பண்ணிடும் ஸ்ப்ரே பண்ணிடும்.
அதான் மிக்ஸ் பண்ணி வந்துடும். இது ஃபுல்லாக முடிச்சா அப்புறம் மிக்ஸ் பண்ணி பேக்கிங் போயிடுமா?
ஆமாங்க, இது அடுத்து இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து பேக்கிங்.
ஓகே.
இப்போ எதனால இது வந்து கையிலேயே பேக் பண்றேன்னாங்க, இதுக்கு மிஷினை யூஸ் பண்ணலாங்க.
ஓகேங்கண்ணா.
எதனால கையிலேயே பேக் பண்றேன்னா அப்பதான் எல்லா இடத்துலையும் கரெக்டாக போய் இந்த ப்ராடக்ட் சேர்ந்துருக்கா, அதாவது ஃபைனாக கம்போஸ்ட் ஆயிருக்கா, ஃபைனாக கரெக்டாக அந்த மொபிலைசிங் பாக்டீரியா சீவீட் கரெக்டாக போய் ஸ்ப்ரே ஆயிருக்கா அப்படிங்கிறதுக்காக தான் கையில பண்றது.
சரி.
நிறைய மிஷினரி இருக்குங்க, என்ன நாங்கள் யூஸ் பண்றது இல்லைங்க.
ஐம்பது ஐநூறு இருக்குங்க.
ஓகே
இந்த ஐநூறு எதுக்காக நம்ம போறோம்னா, ஏன்னா வாட்டர் கண்டென்ட் ஆட் பண்ணியிருக்கோம். ஓகே, இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் அதுக்கு போயிடும்.
சரி.
அதில் பார்த்தீங்கன்னா உள்ள உங்களுக்கு லைனர் வருங்க.
ஓகே.
இது எதுக்காக லைனர் போடுறோம்னா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகட்டும், எந்த மழையிலையும் எதுலையும் ப்ராடக்ட் எதுவும் ஸ்பாயில் ஆகாமல் இருக்கிறதுக்காக.
சரி, ஓகே. ஏன்னா இப்போ நம்ம உரத்தை வந்து எவ்வளோ நாள் பயன்படுத்தலாம், அதை பற்றி தெளிவாக.
ஆனால் மேக்ஸிமம் டுவெண்ட்டி டேஸுங்க.
ஓகே
அதுவும் நீட் அண்ட் ஷெட்டாக இருக்கணும், கூலிங் ஏரியாவாக இருக்கணும். எங்க வெயில் இருக்கக்கூடாதுங்க. மெயினாக மழையில எதுவும் நனையாத மாதிரி பார்த்துங்க. அதனால லைனர் கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் மோட்டர் லோடிங் அன்லோடிங் பண்ணுறப்ப உள்ள லைனர் உடையதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே
மேக்ஸிமம் இல்லாத மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபிஃப்டி ஜிஎஸ்எம் தான் பையன்.
ஓகே.
இருந்தாலும் நல்லா கூலிங்கான இடத்துல வச்சுக்கிட்டா ப்ராடக்ட் நல்லா இருக்கும். நாங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கில் எல்லாமே பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. கிராப்ஸ் எல்லா கிராப்ஸுக்கும் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டாவது உங்களுக்கு என்னென்ன பர்சன்டேஜ் இருக்குது, பிஹெச் எவ்வளோ இருக்கும், ஆர்கானிக் கார்பன் எவ்வளோ இருக்கும், டோட்டல் நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசு எல்லாமே இதுலேயே இருக்கும்.
சரி,
இது எல்லாமே நம்ம சர்டிஃபைட் லேபில் கொடுத்துங்க.
ஓகேங்க.
ஒவ்வொரு பேட்சுக்கும் டெஸ்ட் ரிப்போர்ட் எடுப்பாங்க.
ஓகே ஓகே.
டெஸ்ட் ரிப்போர்ட் எடுத்ததுக்கு அப்புறம் தான் பேக்கிங்கே ஸ்டார்ட் பண்ணுவோம்.
சரி,
ஒவ்வொரு பே ஒரு ஹண்ட்ரட் டன்ஸ் போடுறோம்னா ஹண்ட்ரட் டன்ஸ்க்கான ரிப்போர்ட் நம்ம இருக்குங்க.
ஓகே. இப்போ வந்து மெயினாக நம்மளோட உரத்தை எந்தெந்த ஒரு எந்த பயிர்களுக்கு பயன்படுத்தலாம், எவ்வளோ பயன்படுத்தலாம், எந்த காலகட்டத்தில் பயன்படுத்தலாம், ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்கிறேங்கண்ணா. இப்போ நம்ம உரம் பார்த்தீங்கன்னா எல்லா கிராப்ஸுக்கும் யூஸ் பண்ணலாங்க. அது அதாவது இது வந்து பயோ ஃபெர்டிலைசர் தாங்க, எல்லா கிராப்புக்கும் யூஸ் பண்ணலாங்க. மெயினாக ட்ரீஸ் கிராப்ஸு, தென்னம், பாக்கு, இது எல்லாத்துக்கும் நல்லா யூஸ் பண்ணலாங்க. நல்ல ரிசல்ட்டுங்க. எங்கிட்ட நிறைய ஃபார்மர்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க தென்னை பாக்குக்கு. நல்ல ரிசல்ட்டுங்க. எங்கிட்ட சப்போஸ் உங்க நம்ம ப்ராடக்ட்ல ஏதாவது உங்களுக்கு தயக்கம் இருந்தாலோ இல்லை ரிசல்ட் எப்படி இருக்கும் என்னன்னு கேட்டாலோ அந்தந்த விவசாயிங்க நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணி யார் யாரெல்லாம் பலன் அடைஞ்சாங்களோ அவங்களோட நம்பர் நாங்கள் கொடுக்குறோங்க. அவங்ககிட்ட நீங்கள் ஆலோசனை பெற்றுக்கலாம், எப்படி நம்ம ரிசல்ட் இருக்கு என்னன்னு பெற்றுக்கலாங்க.
கண்டிப்பாக.
இப்போ தென்னை மரம்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் வச்சிருக்க மரமா இருந்தால் ஒரு அஞ்சு டு ஆறு கிலோ யூஸ் பண்ணலாங்க.
ம்
சின்ன மரமா இருந்தால் ஒரு மூணு கிலோ யூஸ் பண்ணலாங்க.
ம்
சேம் அதே தான் பாக்குங்க. வாழைக்கு ஒரு மரத்துக்கு ஒரு கிலோ விதத்துல ஒரு தொண்ணூறாவது நாள் அதாவது மண்ணணிப்பாங்க, அந்த டைம்ல வந்து கொடுக்கலாங்க. மீதி எல்லா கிராப்ஸுக்கும், அதாவது வெஜிடபிள் கிராப்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு டன் யூஸ் பண்ணலாங்க ஏக்கராக்கு.
சரிங்க. இப்போ இது வந்து உங்களுக்கு கால் இந்த விவரங்களை தெளிவாக சொல்லிடுவீங்க எல்லா.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க எல்லாத்துக்கும் அந்த விவரத்தை கரெக்டாக சொல்லிடுவாங்க.
சரிங்க
இருந்தாலும் சப்போஸ் யாராச்சும் அவங்க பர்சனலாக அக்ரி வச்சிருப்பாங்க இல்லை வச்சிருப்பாங்க, அவங்ககிட்டயும் ஒரு ரெக்கமெண்டேஷன் கேட்டுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை.
சரிங்க. இப்போ கெமிக்கல் உரத்துக்கும் நம்ம உரத்துக்கும் உள்ள வேறுபாடு என்ன, அதை பற்றி தெளிவாக சொல்லுங்க.
அண்ணா கெமிக்கல் வந்து செப்பரேட்டுங்க தனி, பயோ வந்து செப்பரேட்டுங்க. இப்போ அந்த கெமிக்கல் அங்கே வேலை செய்யணும்னாவே மண்ணில், ஏன் மண்ணில் வந்து நல்ல வளம் அந்த ஃபெர்டிலிட்டி இருந்தால் மட்டுமே தான் அந்த கெமிக்கலை அங்கே வேலை செய்யுங்க.
ம் ம் ம்
செடிக்கு கொடுக்குற சத்தை தாண்டி மண்ணுக்கு நல்ல சத்தா கொடுத்தாதாங்க அந்த செடி நல்லா வளருங்க.
ஓகேங்க.
அதாவது பயோ கம் பயோ ஃபெர்டிலைசர் தனித்தனியாக பிரிக்க வேண்டாம்.
ம்
அதாவது பயோ கம் பயோங்கிறது வந்து நீங்கள் மண்ணில் இருக்கிற அளவுக்கு உங்களுக்கு பிளான்ட்ஸ் நல்லா க்ரோத் இருக்குங்க.
ம் அதாவது கெமிக்கல் உரத்தை பயன்படுத்தி ஒரு விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஒரு விவசாயி இயற்கை உரத்துக்கு மாறினா எந்த ரேஷியோல இருந்து ஃபர்ஸ்ட்ல ஆரம்பிக்கலாம்?
ஆனால் நாங்கள் மேக்ஸிமம் எல்லா ஃபார்மர்ஸையும் சிக்ஸ்டி டு ஃபார்ட்டி சொல்லுவோங்க.
ம்.
பயோ ப்ராடக்ட்ஸுங்கிறது இது ஒன்று மட்டும் இல்லைங்க, நிறையா ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இது என்னன்னா மண்ணுக்கு ஒரு நுண்ணுயிரி கொடுக்குதுங்க, மண்ணுக்கு வந்து சத்தை கொடுக்குது, மண்ணுக்கு உயிர் கொடுக்குற விஷயத்தை நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
ம். ம்.
இது என்னதான் கெமிக்கலே என்னதான் கெமிக்கல் யூஸ் பண்ணாலும் செடி சில காட்டில் வளரல, எனக்கு நல்லா வரலிம்பாங்க. என்னன்னா காரணம் மண்ணில் வந்து நுண்ணுயிர் கண்டென்ட் கம்மியாக இருக்குங்க. மண்ணில் வந்து ஆர்கானிக் கார்பன் இருந்தால் மட்டுமே தான் மண் செடி நல்லா வரணுங்க. ஆர்கானிக் கார்பன் நாங்கள் நல்லாவே என்ரிச் பண்ணி வச்சிருக்கோங்க நம்ம ப்ராடக்ட்ல.
ம்.
மெயின் நாங்கள் ஃபோக்கஸே ஆர்கானிக் கார்பன் தாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஆர்கானிக் கார்பன் இருக்குதோ அந்த அளவுக்கு செடி நல்லா வளருங்க. மண்ணை நல்ல ஆர்கானிக் கண்டென்ட்டை கொண்டு போய் சேர்த்து நம்ம பயோ கம்போஸ்ட் யூஸ் பண்ணலாங்க. இது இருந்தாவே உங்களுக்கு கெமிக்கல் வேலை செய்யுங்க, கெமிக்கலும் வேலை செய்யும், பயோ வேலை செய்யுங்க.
ஓகே. கண்டிப்பாக.
நீங்கள் பயோ கெமிக்கல் உங்களுக்கு பயோ ஃபார்மர்ஸ் பயோ யூஸ் பண்ணுறாங்க, கெமிக்கல் ஃபார்மர்ஸ் கெமிக்கல் யூஸ் பண்ணுறாங்க. எங்களோட மோட்டிவ் என்னன்னா எல்லாமே ஆர்கானிக் ஃபார்மிங்க்கு மாத்துறாங்க.
சரி, கண்டிப்பாக. சரி, ஓகேங்க. நம்ம வீடியோக்குள்ள வந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு இந்த மாதிரி உரங்கள் தேவைப்படுது அப்படின்னா எப்படி தொடர்பு கொள்ளணும்? ஸோ எவ்வளோ மூட்டைகளுக்கு கிடைக்கும், எந்தெந்த மாவட்டம் எந்தெந்த மாநிலங்களுக்கு கிடைக்கும், ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லுங்க.
ஆனால் இப்போ நம்ம நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஸ்டேட்டுக்கு பண்ணிட்டு இருக்கோங்க. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா மூணு இடத்துக்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
சரிங்க.
இதை தாண்டி நர்சரிக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய நர்சரி, ஹோம் கார்டனிங்கு நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க.
சரிங்க. ம்.
இப்போ நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாலு டன்னு எடுத்தால் ஆல் ஓவர் எல்லா இடத்துக்கும் நம்ம வந்து ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுக்கலாங்க.
ம். ம். ஓகேங்க.
அதாவது அந்த ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் நான் ஒரு ரேஞ்ச் வச்சிருக்கேங்க. அந்த ஹண்ட்ரட் டு ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே இருந்தாங்கன்னா ஃப்ரீ டெலிவரிங்க.
ம். சரிங்க.
ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே போகுது அப்படின்னா ஒரு some amount of transport charges வாங்குவோங்க.
ம். ஓகேங்க.
நம்மளது ஓன் வெஹிக்கிள் தான் இருக்குதுங்க.
ஓகே.
ஓன் வெஹிக்கிளுக்கு அவங்க அவங்க தோட்டத்துக்கு சப்ளை பண்ணி கொடுத்துடலாங்க.
சரிங்க. ஸோ ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க. இது வரையுமே யாருமே வந்து இந்த மாதிரி உரம் செய்யறதை வந்து காட்டவும் மாட்டாங்க.
ஆமாங்க
அதோடு இல்லாமல் எவ்வளோ ரேஷியோ என்னென்ன கலக்குறீங்கிறத எல்லாமே ஏ டு இசட் சொல்லிட்டீங்க.
ஆமாங்க. நமக்கு எப்படின்னாங்கன்னா நம்ம எப்போனாலும் நம்ம ஃபேக்ட்ரி ஓப்பனில் தான் இருக்குங்க.
இது ம்.
எப்போ வேணாலும் வந்து பார்க்கலாங்க. ஏன்னா ஃபார் முதல்ல விவசாயிகளுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோங்கிறது தெரியணுங்க. உண்மையாக பண்ணுறோமா இல்லை ஏதாவது கலப்படம் பண்ணுறோமா என்னங்கிறது விவசாயிகளுக்கு தெரிஞ்சாதான் நம்ம நம்ம எதுவும் பண்ண முடியுங்க.
ம்.
அதனால யார் வேணாலும் வந்து பார்க்கலாங்க. இது எல்லாமே வெளிப்படையாக தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக. சரிங்க. ரொம்ப
ஏன்னா அது அவங்க ஒரு மன திருப்தியாக போய் பயோங்கிற ஒரு விஷயத்தை நம்ம மண்ணில் போட்டிருக்கோம் அப்படிங்கிற எல்லா விவசாயியும் மன திருப்தி ஆகணுங்க. அதுதான் நம்ம மோட்டிவ்ங்க.
கண்டிப்பாக. ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்கன்னா ஸோ கண்டிப்பாக நம்ம வீடியோக்கள் பார்த்துட்டு வரவங்களுக்கு நல்ல முறையில் பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாக.
உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்க.
நன்றிங்கண்ணா. Thank you.